Hello everyone, welcome to our channel S S J S vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, நான், பலோ சாதம், ம மற்றபடி எல்லா இதுக்கும் ச சுடு சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். பிரியாணிக்கு சைடிஷாகவும் செய்யலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு தேவையான ஒரு கடாயை வச்சுக்குவோம். ஒரு நாலு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்குவோம். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். பட்டை மூணு, கிராம்பு மூணு, ஏலக்காய் மூணு, வெங்காயம் ரெண்டும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கட்டும் நம்மளுக்கு. இப்போ நல்லா வதங்கிருச்சு நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். ஒரு மூன்றரை ஸ்பூன் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெயில் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வந்து ஒரு பச்சை மிளகா நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியையும் ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். தக்காளிலாம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து சிக்கன் வந்து ஒரு முக்கால் கிலோ நான் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா போட்டு வதக்கிக்குவோம். நம்ம எண்ணெய் இதோட வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். இதுலேருந்து தண்ணி விடும் நம்மளுக்கு. பாருங்கள் எப்படி தண்ணி விட்டுருக்குன்னு. நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம இதுக்கு வேண்டிய மசாலாவை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு கறி மசாலா தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கிட்டு தக்காளி பேஸ்ட்டு பேஸ்ட்டு விற்கும், அது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இப்போ தயிர் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் தயிர் ஊற்றிருக்கேன். அந்த தயிரையும் போட்டு நல்லா பிரட்டிக்குவோம். தயிர் எதுக்கு ஊற்றுறோன்னா சிக்கன் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக தான் நம்ம வந்து தயிர் போடுறோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏற்கனவே ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மூடி வச்சுருவோம். நல்லா வேகட்டும். அப்பைக்கு அப்போ கிண்டி விட்டுக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும் மசாலா. பாருங்கள் நல்லா வே வேகுது. அப்பைக்கப்போ நல்லா கிண்டி விட்டுங்க. நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நம்ம மூடி மூடி நல்லா கொஞ்சம் நேரம் அப்படி அப்பைக்கு அப்போ கிண்டி விட்டுக்குங்க. இப்போ கொத்தமல்லி தழையை போட்டு நம்ம அதையும் கிண்டி விட்டு மூடிடுவோம்.
இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து கறி மசாலா தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம் இதெல்லாம் மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். அது மட்டும் நான் கொஞ்சம் மேலாப்பில் போட்டிருக்கேன். அப்போக்கி அப்போ நம்ம கிண்டி விட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம கிண்டி விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஊற்றி நல்லா கிண்டி விட்டு இறக்கிற வேண்டியதான். நம்மளுக்கு சிக்கன் கிரேவி ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.